بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والحمد لله ولي المتقين وناصر الحق وناصر المؤمنين. أحمده سبحانه وتعالى وأشكره على ما أولانا من النعم وصرف عنا من النقم، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن سيدنا محمدا عبد الله ورسوله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله وأصحابه وأهل بيته ومن تبعهم بإحسان إلى يوم الدين، ثم عما بعد. فقد قال الله تبارك وتعالى في كلامه العزيز: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ولنبلونكم بشيء من الخوف والجوع ونقص من الأموال والأنفس والثمرات وبشر الصابرين الذين إذا أصابتهم مصيبة قالوا إنا لله وإنا إليه راجعون أولئك عليهم صلوات من ربهم ورحمة وأولئك هم المهتدون. صدق الله مولانا العلي العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم: الدعاء سلاح المؤمن. صدق رسول الله صلى الله عليه وسلم. சர்வ புகழும் புகழ்ச்சியும் எல்லாம் வல்ல அல்லாஹுக்கு சுபஹானஹு வ தஆலாவுக்கே என்றென்றும் உரித்தாகட்டும். அல்ஹம்துலில்லாஹ். சலவாத்தும் சலாமும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதிலும், அன்னாரது குடும்பத்தவர்கள், அருமை சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஉ தாபிஈன்கள், நல்லடியார்கள், சாலிஹீன்கள், முத்தகீன்கள் எம் அனைவர்கள் மீதிலும் அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் உரித்தாகட்டும் என பிரார்த்தித்து கொண்டவனாகவும், பேரன்புமிக்க இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, தாய்மார்களே, நேயர்களே, சகோதரர்களே, நாங்கள் கோவிட்-19 இரண்டாம் கட்ட அலையினால் பாதிக்கப்பட்டவர்களாக ஜும்மாவினுடைய தினத்திலே ஜும்மாக்களை நிறைவேற்ற முடியாதவர்களாக இன்றைய நாளிலே ஜும்மா பிரசங்கத்துக்கு ஒப்பான ஒரு நிகழ்வினை எங்களுடைய AKP news நிறுவனத்தின் ஊடாக உங்களுக்கு வழங்குவதில் மாஷா அல்லாஹ் பெருமிதம் அடைகின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். பேரன்புமிக்க இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, நாங்கள் உலகிலே மிகவும் கஷ்டமான ஒரு காலகட்டத்திலே இருந்து கொண்டிருக்கின்றோம். ஒரு இக்கட்டான இன்னல்கள் நிறைந்த அல்லாஹுவினுடைய சோதனைகளுக்கு உட்பட்டவர்களாக இருந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த காலகட்டங்களிலே நாங்கள் எதனை கையாள வேண்டும், எதனை நாங்கள் கடைபிடிக்க வேண்டும், என்ன விடயங்களை நாங்கள் எங்களுடைய சமூகத்துக்காக செய்ய வேண்டும் என்பது பற்றிய ஒரு சில விடயங்களை மாத்திரமே இன்றைய பிரசங்கத்தினூடாக நாங்கள் பேச இருக்கின்றோம். வல்ல ரஹ்மான் இங்கு பேசப்படுகின்ற விடயங்களை எங்களுடைய வாழ்விலே எடுத்து நடப்பதற்கு எம் அனைவருக்கும் அருள் புரிவானாக. அன்புக்குரியவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, இப்படியான இக்கட்டான சூழ்நிலைகள் எங்களை சூழ்ந்து கொள்ளுகின்ற போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் காட்டிய வழிமுறைகள் என்ன? நாங்கள் அல்லாஹுவின் பக்கம் மீள்வதற்காக அவனுடைய அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா எமக்கு காட்டிய வழிகாட்டல்களின் ஊடாக, அந்த அல் குர்ஆனுடைய வழிகாட்டல் ஊடாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் வாழ்ந்து காட்டிய அந்த வழிமுறைகளின் ஊடாக மாத்திரம்தான் நாங்கள் செயற்பட வேண்டும் என்பதை இந்த இக்கட்டான சூழ்நிலைகள் எமக்கு எடுத்து காட்டுகின்றன. அன்புக்குரியவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, அதிலே மிக முக்கியமான உன்னதமான ஒரு அமல் தான் அத்துஆ. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அருமை சஹாபாக்களை பார்த்து கேட்கின்றார்கள், அலா அதுல்லுக்கும் அலா சிலாஹின் யுன்ஜீக்கும் மின் அதாஇக்கும் வயதர அர்ஸாக்கக்கும் காலு பலா காலு ததுஊன ரப்பக்கும் பில்லைலி வன்னஹார் ஃபஇன்ன சிலாஹல் முஃமின் அத்துஆ. அன்புக்குரியவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அருமை சஹாபாக்களை பார்த்து கேட்கிறார்கள், உங்களுடைய எதிரிகளிடத்திலே இருந்து உங்களை பாதுகாப்பதற்கும் உங்களுடைய ரிசுக்குகளிலே அபிவிருத்தியையும் பரக்கத்தையும் ஏற்படுத்தக்கூடிய ஒன்றை உங்களுக்கு நான் கற்பித்து தரட்டுமா என்று கேட்டபோது அருமை சஹாபாக்கள், யா ரசூலல்லாஹ், அப்படியான ஒன்றை எங்களுக்கு கற்றுத்தாருங்கள் என்று கூறிய போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள், நீங்கள் இரவு பகலாக அல்லாஹுவிடத்திலே கரமேந்தி பிரார்த்தனை செய்யக்கூடியவர்களாக நீங்கள் மாறுங்கள், மாறிவிடுங்கள். அப்படி மாறுகின்ற போது உங்களுடைய பிரார்த்தனைகள் எல்லாம் மூமின்களுடைய ஆயுதங்களாக இருக்கின்றது என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் 1400 வருடங்களுக்கு முன்பதாக எமக்கு கற்பித்து தந்திருக்கிறார்கள் என்றால், அன்புக்குரியவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, எங்களிடத்திலே இருக்கக்கூடிய ஆயுத பலம் துவாவாக இருக்கின்றது. அந்த துவாவினை நாங்கள் தூரமாக ஓரமாக அதனை ஒதுக்குப்புறமாக ஆக்கியவர்களாக, புறக்கணித்தவர்களாக, அல்லாஹுவிடத்திலே கரமேந்துவதற்கு அஞ்சியவர்களாக, புறக்கணித்தவர்களாக வாழ்ந்து கொண்டிருப்பதுதான் எமது சமூகத்தினுடைய இக்காலத்தினுடைய மிக மோசமான ஒரு பண்பாகவும் இருந்து கொண்டிருக்கிறது. அன்புக்குரியவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, உலகிலே வாழ்ந்து மறைந்த நபிமார்கள் ரசூல்மார்கள் அல்லாஹுவிடத்திலே ஏதேனும் ஒன்றை பெற்றுக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் அவர்களுக்கிருந்த ஆயுதமாகவும் இந்த பிரார்த்தனைகள் காணப்படுகின்றது என்பதை ஹதீஸ்களின் ஊடாக நாங்கள் கண்டு கொண்டிருக்கிறோம். அது மட்டுமல்லாமல் எவ்வாறு நாங்கள் தொழுவதற்கும் ஜகாத்து கொடுப்பதற்கும் ஏனைய இஸ்லாமிய கடமைகளை நிறைவேற்றுவதும் ஒரு இபாதத் என்று கொடுக்கப்பட்டிருக்கிறதோ, வரையறுக்கப்பட்டிருக்கிறதோ, அதே போன்றுதான் அத்துஆஉ ஹுவல் இபாதா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் எமக்கு கூறி காட்டியிருக்கிறார்கள். என்னவென்றால், துஆ என்பது கூட ஒரு பிரார்த்தனை, ஒரு இபாதத்தாக, ஒரு வணக்க வழிபாடாக இருக்கின்றது என்பதை நாம் யாரும் நம்மில் யாரும் மறந்துவிட முடியாதவர்களாக இருக்கின்றோம். அன்புக்குரியவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, இந்த இக்கட்டான சூழ்நிலையிலே நாங்கள் முஸ்லிம்களாகிய சிறுபான்மையினராகிய நாங்கள் தள்ளப்பட்டிருக்கின்ற இந்த இக்கட்டான சூழ்நிலையிலே அல்லாஹுவிடத்திலே கரமேந்துவதற்கு நாங்கள் பணிக்கப்பட்டிருக்கிறோம். அத்தியாவசியமாக நாங்கள் வாஜிபான ஒரு நிலைப்பாட்டிலே இருக்கிறோம். அதுதான் அத்துஆ ரஃபுல் ஐதி இலல்லாஹி சுபஹானா. அல்லாஹுவிடத்திலே நாங்கள் இரு கரங்களையும் ஏந்தி கண்ணீர் வடித்தவர்களாக, அழுதவர்களாக, தொழுதவர்களாக, சுஜூதிலும் ருகூஇலும் தஹஜ்ஜத்திலும் ஏனைய பல சந்தர்ப்பங்களிலும் நாங்கள் அல்லாஹுவிடத்திலே கரமேந்தக்கூடியவர்களாக மாறுவதுதான் எங்களுடைய ஒரே ஒரு ஆயுதமாக இருக்கின்றன. அன்புக்குரியவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, நாங்கள் பிரார்த்தனை செய்கின்ற போது கவனத்தில் கொள்ள வேண்டிய சில விடயங்களையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களும் அவர்களுடைய வாழ்க்கை வழிமுறைகளை பின்பற்றிய இமாம்களும் எமக்கு தொகுத்து கொடுத்திருக்கிறார்கள். அதுதான் நாங்கள் பிரார்த்தனை செய்கின்ற போது அல்லாஹுவை புகழ்ந்தவர்களாக, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீது ஸலவாத்து சொன்னவர்களாக, வுது செய்தவர்களாக, கிபிலாவை முன்னோக்கியவர்களாக, எம்மிடத்திலே இருக்கக்கூடிய ஏதேனும் ஒன்றை தான தர்மம் செய்தவர்களாக, குறிப்பாக எங்களுடைய பாவங்களை நாங்கள் செய்திருக்கின்ற, நாங்கள் இழைத்திருக்கின்ற எங்களுடைய பாவங்களை எண்ணி மனம் வருந்தியவர்களாக, அந்த பாவங்களின் பக்கம் நாங்கள் மீண்டும் திரும்பாமல் இருப்போம் என்ற மன உறுதியோடும் அசைக்க முடியாத ஈமானிய நம்பிக்கையோடும் நாங்கள் அல்லாஹ்விடத்திலே கரம் ஏந்துகின்ற போது நிச்சயமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்களுடைய பிரார்த்தனைகளை கரம் ஏற்பதற்கு காத்து கொண்டிருக்கிறான். ஏனென்றால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே எமக்கு கூறுகின்ற அறிவுரை என்னவென்றால், உதுஉ ரப்பக்கும் ததர்ருஅன் வ குஃபியா. அல்லாஹ்விடத்திலே நீங்கள் அமைதியான முறையிலே உங்களுடைய சத்தங்களை தாழ்த்தியவர்களாக பயபக்தியோடும் அல்லாஹ்விடத்திலே நீங்கள் கரமேந்தி கொள்ளுங்கள் என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எமக்கு கூறி காட்டுகின்றான். மற்றும் சூரத்துல் காஃபிரிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உதுஊனி அஸ்தஜிப் லக்கும், என்னிடத்திலே நீங்கள் பிரார்த்தனை செய்யுங்கள், உங்களுடைய பிரார்த்தனைகளை நான் ஏற்பதற்கு காத்து கொண்டிருக்கிறேன் என்ற கருத்தினையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே எமக்கு கூறி காட்டுகின்றான். அன்புக்குரியவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, இந்த சந்தர்ப்பத்திலே மிக முக்கியமான ஒரு அம்சத்தை நான் சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். அதுதான் எமக்கு ஏற்பட்டிருக்கின்ற இந்த சாபக்கேடான ஒரு இக்கட்டான இன்னல்கள் நிறைந்த இந்த சூழ்நிலை எதனால் ஏற்பட்டிருக்கிறது என்பதை நான் சுட்டிக்காட்ட ஆசைப்படுகின்றேன். அதுதான் இன்றைக்கு 1400 வருடங்களுக்கு முன்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களினால் கட்டிக்காத்த, அவர்களினால் ஏற்படுத்தப்பட்ட வஹ்தத்துல் உம்மா, அதுதான் இஸ்லாமிய சமூகம், இஸ்லாமிய சாம்ராஜ்யம் ஒற்றுமைப்பட்டவர்களாக ஒரே சமூகமாக வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். அல்லாஹ்விடத்திலே வெற்றியை கண்டார்கள். எமக்கு பத்ர் யுத்தம் ஒரு உன்னதமான உதாரணமாக இருக்கின்றது. அதே போன்றுதான் உஹது யுத்தம் ஒரு உன்னதமான உதாரணமாக இருக்கின்றது. முஸ்லிம்களின் ஒற்றுமை பத்ர் யுத்தத்துக்கு நிகரானதாகவும், முஸ்லிம்களுடைய வேற்றுமை அவர்களுடைய பிரிவினை உஹது யுத்தத்தை போன்றதும் என்பதை இஸ்லாமிய அறிஞர்கள் எமக்கு சுட்டிக்காட்டியிருக்கின்றார்கள். அன்புக்குரியவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, நாங்கள் முஸ்லிம்களாக இருந்து கொண்டு இந்த நாட்டிலே சிறுபான்மையாக வாழுகின்ற எமது சமூகம் எந்த விதத்திலே ஒற்றுமைப்பட்ட சமூகமாக இருக்கின்றோம் என்பதை சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். அரசியல் ரீதியாக ஒற்றுமைப்பட்டிருக்கின்றோமா, அல்லது அகீதா ரீதியாக எமது கொள்கைகள் ரீதியாக ஒன்றுபட்டிருக்கின்றோமா, மதுஹபு ரீதியாக ஒன்றுபட்டிருக்கின்றோமா? ஏன் எமது சமூகத்திலே குறிப்பாக ஆங்கில எழுத்திலே ஏயிலே இருந்து Z வரைக்கும் உள்ள அனைத்து ஆங்கில எழுத்துக்களிலும் இஸ்லாமிய இயக்கங்களை உருவாக்கி எம்மத்தியிலே பிரிவினைகளை காட்டுகின்ற சமூகமாக எமது சமூகம் இருக்கின்றது. அன்புக்குரியவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, குறிப்பாக கடந்த சில மாதங்களுக்கு முன்பதாக அல்லது கடந்த வருடங்களிலே எமது நாட்டிலே ஏற்பட்ட அசம்பாவிதங்களின் காரணத்தினால் முஸ்லிம் பெண்மணிகள், தாய்மார்கள் ஃபேஸ் கவர் அணிவதற்குரிய தடைகள் விதிக்கப்பட்டது. அந்த தடைகள் சம்பந்தமாக அரசாங்கத்திடத்திலே சில முஸ்லிம் தரப்புகள் பேசுகின்ற போது இன்னும் சில முஸ்லிம் தரப்புகள் என்ன சொன்னார்கள்? அபாயா அணிவது, ஃபேஸ் கவர் அணிவது இஸ்லாத்தில் கிடையாது என்ற முஸ்லிம்களுடைய பிரிவினைவாதத்தை அந்நிய மதத்தவர்களுக்கு மத்தியிலே கொண்டு போய் சேர்த்தவர்கள் எமது இஸ்லாமியர்களும் எமது முஸ்லிம்களும் என்பதை எம்மில் யாரும் மறந்துவிட முடியாது. அது மட்டுமல்லாமல் அன்புக்குரியவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல் குர்ஆனுடைய மொழிபெயர்ப்பில் கூட முஸ்லிம்கள் மத்தியிலே ஒற்றுமை காணப்படாத ஒரு சந்தர்ப்பத்தை நாங்கள் கண்ணூடாக கண்டு கொண்டிருக்கிறோம். இப்போது நாங்கள் பேசிக்கொள்ளுகின்றோம், எமது ஜனாசாக்கள் எரிக்கப்படுகின்றது, எமது ஜனாசாக்கள் தகனம் செய்யப்படுகின்றது, எங்களுக்கு உதவுங்கள் என்றெல்லாம் உலகின் WHO இடத்திலே இருந்து உலக சுகாதார மையத்திடத்திலும் மனித உரிமைகள் ஆணைக்குழுவிடத்திலும் நாங்கள் அரசியல் ரீதியாகவும் முஸ்லிம் நாடுகள் ரீதியாகவும் மட்டுமல்லாமல் இலங்கையிலே இருக்கின்ற அனைத்து முஸ்லிம் தரப்புகளும் எமது அரசாங்கத்திடத்திலே கரம் ஏந்துகின்றோம், கண்ணீர் வடிக்கின்றோம், அவர்களின் கரங்களை பிடிக்கின்றோம். ஆனால் எங்களுடைய ஒற்றுமைகள் குலைக்கப்பட்டதன் காரணத்தினால், எங்களுடைய ஒற்றுமைகள் அழிக்கப்பட்டதன் காரணத்தினால், அன்புக்குரியவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, மனதிலே நிறுத்திக் கொள்ளுங்கள், மனதிலே ஆழமாக பதிந்து வைத்துக் கொள்ளுங்கள். முஸ்லிம்களுடைய ஒற்றுமைகள் எப்போது குலைக்கப்பட்டதோ, அது அரசியல் ரீதியாக இருக்கட்டும், இன ரீதியாக இருக்கட்டும், அது சமய ரீதியாக இருக்கட்டும், அகீதா கோட்பாட்டு கொள்கைகளாக இருக்கட்டும், மதுஹப் ரீதியாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் முஸ்லிம்களுடைய ஒற்றுமைகள் குலைக்கப்படுகின்ற போது, அழிக்கப்படுகின்ற போது யகூதி நசாராக்களுடைய திட்டங்கள் எல்லாம் அமுல்படுத்தப்படும் என்பதை எம்மில் யாரும் மறந்துவிடக்கூடாது. அன்புக்குரியவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, இந்த கோவிட்-19 இரண்டாம் கட்ட அலையினால் எமது அக்கரைப்பற்று பிரதேசம் கூட தாக்கப்பட்டிருப்பதை, அதனால் பீடிக்கப்பட்ட பல சகோதரர்கள் எம்மத்தியிலே காணப்படுகின்றார்கள். அன்புக்குரியவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, ஒன்றை மாத்திரம் எமது மனதிலே நாங்கள் நிறுத்திக் கொள்ள வேண்டும். எங்களுடைய ஜனாசாக்கள் எரிக்கப்படுவதை இட்டு நாங்கள் மனம் வருந்துகின்றோம், அதற்காக அஞ்சுகின்றோம், அதற்காக அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்கின்றோம். அன்புக்குரியவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, நபி இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அன்னவர்களை நம்ரூத் என்ற மன்னன் நெருப்பு கிடங்கிலே போட்டபோது நெருப்புக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கட்டளையிடுகின்றான், யா நாரு கூனி பர்தன் வ சலாமன் அலா இப்ராஹிம். நெருப்பே, நீ இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அன்னவர்களுக்கு குளிர்ச்சியானதாகவும் சலாமத்தானதாக ஈடேற்றமானதாக ஆகிவிடு என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த நெருப்புக்கு கட்டளையிட்ட போது நெருப்பு அவர்களுக்கு ஏற்றதாக, அவர்களுடைய ஈமானை அழிக்க முடியாத, அவர்களுடைய ஈமானிலே காணப்பட்ட அந்த அசைக்க முடியாத நம்பிக்கையை நெருப்பு எரிக்காமல் மாறிவிட்ட சரித்திரத்தினையும் வரலாற்றினையும் இஸ்லாம் அல் குர்ஆன் எமக்கு கூறிக்கொண்டிருக்கிறது. அன்புக்குரியவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, நபி ஈசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அன்னவர் நாங்கள் அறிந்த இன்னும் ஒரு உண்மையை நான் கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். ஃபிரௌனுடைய மகள் அவர்களுக்கு தலைமுடிகளை வார்ந்து விடுவதற்காக மாஷிதா என்ற ஒரு பெண்மணி அந்த தலைமுடிகளை வாழ்ந்து கொண்டிருந்த அந்த காலப்பகுதியிலே ஒரு சந்தர்ப்பத்திலே அவர்களுடைய சீப்பு கீழே விழுந்த போது பிஸ்மில்லா என்ற வார்த்தையை கூறியதன் காரணத்தினால் ஃபிரௌன் அவர்களையும் அவர்களுடைய பிள்ளைகளையும் சேர்த்து ஒன்றாக நெருப்பு கிடங்கிலே போட்டு எரித்த வரலாற்றையும் இஸ்லாம் எமக்கு கூறி காட்டுகின்றது. அப்போது அந்த பெண்மணி அவர்களுடைய பிள்ளைகளை அவர்களுக்கு முன்னாலே நெருப்பு கிடங்கிலே போடுகின்ற போது பால் குடிக்கின்ற சிறு பிள்ளை கூட அவர்களுடைய கரத்திலே இருந்தது. அந்த பிள்ளை அந்த தாயிடத்திலே பேசியது, தாயே, உங்களுடைய ஈமானில் அல்லாஹ்வினுடைய நம்பிக்கையை ஈமானிய அசைக்க முடியாத நம்பிக்கையை உறுதியாக வைத்துக் கொள்ளுங்கள் என்று கூறிய போது அந்த பிள்ளையோடும் சேர்த்து அந்த தாய் நெருப்பிலே தள்ளப்படுகின்றாள். அன்புக்குரியவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிஅராஜ் பயணத்தை மேற்கொண்ட போது அங்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மிக உன்னதமான அழகான வாசனை மிக்க ஒரு வாசத்தை நுகருகின்றார்கள். அப்போது ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸலாம் அன்னவரிடத்திலே வினவுகின்றார்கள் இந்த வாசனை பற்றி. ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸலாம் அன்னவர்கள் மாஷித்தா என்ற இந்த பெண்மணியினுடைய வரலாற்று பின்னணியை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு மேராஜுடைய சந்தர்ப்பத்திலே கூறுகின்றார்கள். அன்புக்குரியவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, நாங்கள் ஜனாசா எரிப்புக்கு எதிராக போராடுகின்றோம், போர்க்கொடி தூக்குகின்றோம், நாங்கள் அனுதினமும் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்கின்றோம். அதே சந்தர்ப்பத்தில் நாங்கள் அவ்வாறு எரிக்கப்படுவோமாக இருந்தால் அது அல்லாஹுவின் புறத்திலே இருந்து, அல்லாஹுடைய கலா கதிரிலே இருந்து உள்ளது என்பதை அசைக்க முடியாத ஒரு நம்பிக்கை கொண்டவர்களாக நாங்கள் மாற்றிக்கொள்ள வேண்டும். அன்புக்குரியவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, குறிப்பாக எமது பிராந்தியத்திலே ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த கோவிட்-19 இருந்து நாங்கள் பாதுகாப்பு பெறுவதற்கு பதிலாக எமது சகோதரர்களில் சிலர் என்ன செய்கின்றார்கள்? சில சில்லறை வியாபாரிகள் இந்த வியாபார தளங்களிலே அவர்களால் விற்கப்படுகின்ற பொருட்களுக்கு விலைகளை ஏற்றிய வண்ணமாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹுவை பயந்து கொள்ளுங்கள். அன்புக்குரியவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, இந்த சந்தர்ப்பத்திலே தான் அல்லாஹ் எங்களுடைய ஈமானை பரீட்சித்து பார்க்கின்றான். அல்லாஹுவின் பக்கம் நாங்கள் திரும்புவதற்கு இது ஒரு சந்தர்ப்பமாக இருக்கின்றது. எனவேதான் இந்த சந்தர்ப்பத்தை நாங்கள் மிக முக்கியமான காலகட்டமாக பயன்படுத்தி அல்லாஹுவின் பக்கம் நாங்கள் திரும்பக்கூடியவர்களாக, அல்லாஹுவின் பக்கம் நாங்கள் தக்வாவை அதிகரிக்கக்கூடியவர்களாக மாறுவதோடு எல்லாம் வல்ல அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா எம் அனைவருக்கும் அருள் புரிவானாக. யா அல்லாஹ், எங்களுடைய பாவங்கள் அனைத்தையும் மன்னித்து அருள் புரிவாயாக. யா அல்லாஹ், நாங்கள் அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் செய்த பாவங்கள் அனைத்தையும் மன்னித்து அருள் புரிவாயாக. யா அல்லாஹ், இந்த கோவிட்-19 ஊடாக எமது பிராந்தியத்திலே ஏற்பட்டிருக்கும் யா அல்லாஹ் தொற்றுக்களிலே இருந்து எங்கள் அனைவரையும் காப்பாற்றுவாயாக. யா அல்லாஹ், இத்தொற்றுக்குள்ளாகி இருக்கும் எங்கள் அக்கரைப்பற்று ஊரில் சேர்ந்த சகோதரர்களுடைய தொற்றுக்களை யா அல்லாஹ் அதை நெகட்டிவ்களாக மாற்றி அவனை எங்களுக்கு யா அல்லாஹ் அதனை சாதகமானதாக ஆக்கி தந்தருள்வாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய ஜனாசாக்கள் எரிக்கப்படுவதை விட்டு எங்களை காப்பாற்றுவாயாக. யா அல்லாஹ், எங்களுக்கு நீதியை தந்தருள்வாயாக. யா அல்லாஹ், சிறுபான்மையாக வாழ்ந்து கொண்டிருக்கும் எங்களுடைய உள்ளங்களை யா அல்லாஹ் ஆளக்கூடிய இரட்சகனே, எங்களுக்கு உன்னுடைய ரஹ்மத்தை தவிர வேறு எதுவும் கிடையாது ரஹ்மானே, உன்னுடைய ரஹ்மத்தை எங்களுக்கு தந்தருள்வாயாக. யா அல்லாஹ், எங்களை ஆளுகின்ற ஆட்சியாளர்களுக்கு யா அல்லாஹ் எங்கள் மீது இரக்கத்தை கொடுத்தருள்வாயாக. யா அல்லாஹ், உன்னுடைய பயத்தை அச்சத்தை அவர்களுக்கு கொடுத்தருள்வாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய இந்த சிறிய துஆவினை உனது தனிப்பெரும் கிருபையினால் ஏற்றுக்கொள்வாயாக. யா அல்லாஹ், நம் மண்ணறையிலே வாழ்ந்து கொண்டிருக்கும் எங்களுடைய உறவுகளின் கபர்களை சுவர்க்கத்தின் பூஞ்சோலைகளாக மாற்றுவாயாக. ஆமீன் ஆமீன். வ ஆஹிரு தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.